லெமன் ஜூஸ் மாதிரி ஏதாவது கொடுங்க, அவங்க குடிப்பாங்க. ஒரு ஏதோ இல்லை, அவங்களுக்கு எது பிடிக்குதோ.
உங்க அப்பா அம்மா சொன்னேன்னா நான் செத்துட்டுமா, நான் அறுத்துக்கிட்டுமா, கையை எடுத்துட்டுமா, அப்படியே மிரட்டின மாதிரி சொல்லாம புடிவாதக்கார பையனுங்க, ஏதாவது பண்ணி வச்சுட்டான்னு குடிச்சிட்டுங்க நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லாம சொல்றதுக்கு அந்த புள்ள என்ன
ஓ, கியூல இருக்கேன்னு. சரி சரி சரி.
லைன்ல இருக்கிற அண்ணன் நானே சாப்பிட்டு வர்றேம்மா அப்படிங்குது. நான் ஒன்றும் இல்லைங்க, புள்ள கடங்கள் கிடக்குறாங்க. அவங்க அப்பா சொல்றாரு நல்ல வேலை புள்ள நம்ம வீட்டுல அப்படின்னு, நல்லா கல்யாண வீட்டுக்கு வந்தவங்களாட்டம் வந்திருக்காங்க
நல்ல வேளை நம்ம வீட்டு ஆடப்பா.
அப்படின்னு.
உலகம் முழுக்க தெரிஞ்சுமே இந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கிறதுக்கு போராட வேண்டியதாக இருக்குது.
அதான்
பொண்டாட்டியா புருஷன் நினைச்சு கவலைப்பட்டுமா, என் பையனை நினைச்சு கவலைப்பட்டுமா, என் புள்ள போயிட்டான்ட்டு அழுகட்டுமா, இல்லை கேஸ் இப்படி இருக்குது, இந்த அரசு இப்படி ஸ்லோ,
அவங்க ரெண்டு பேரும் மூச்செல்லாம் முட்டுது. அவங்க சாப்பிடாம இருக்குன்னு சொல்லும்போது சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி நம்ம ஃபோர்ஸ் பண்றோம். அந்த இடத்துல நாம இருந்தா நமக்கு தெரியும்.
நம்ம புள்ள கூடயே போகணுங்கிறத என்னோட முடிவா இருந்ததுங்கம்மா. புள்ளை தனியா விடக்கூடாது, அங்க போய் என்ன பண்ணுதோ பாவம் அப்படின்னு எனக்கு பயமா இருக்குது. அது அந்த உலகத்துல என்ன இருக்குதோ ஏது இருக்கு.
அப்படியெல்லாம் ஒரு பவர் கிடைச்சு மற்ற கண்ட்ரீஸ்ல பண்ற மாதிரி சொல்றாங்கல்ல, கல்லால் அடிச்சுறாங்க, திருடியாச்சுன்னா நாலு இடத்துல இப்படி கயிறு கட்டிட்டு பிடிச்சி இழுத்து பண்ணிடுறாங்க, வெட்டுறாங்க. அந்த மாதிரி கொடூரமான பனிஷ்மெண்ட் கொடுத்தா தாங்க ஒரு உயிராவது நம்மளால காப்பாற்ற முடியும். அது நடக்கணும்.
பையனுக்கு நல்லா சப்போர்ட்டிவா இருப்ப, டென்ஷன் எல்லாம் பார்த்து நல்லா எக்ஸாம் எழுத வைப்ப அப்படின்னு சொன்ன பிள்ளைக்கு ஒரு வாரத்துலேயே அந்த பையன் நான் அதுக்கு என்ன கிளாஸ் இருந்தாலும் சர்டிஃபிகேட்டோட தான் வந்து நிற்பாள். அவளுக்கு வந்து பெஸ்ட்டுன்னு பேர் வாங்கணுங்கிறதுல அவ்வளோ ஒரு இது. வாழ்க்கையில அவள் தோத்துட்டா. நட்ஸ் எல்லாம் ஊற வச்சு கொடுத்தேன்னா அது ஒரு மாதிரி என்னை பார்த்து சிரிப்பாளுங்க. மருமனுக்கு கொடுத்தா, நீ இவனுக்கு இவ்வளோ கொடுக்குறியா இல்லை இவன் இவ்வளோ எல்லாம் சாப்பிட்டு வந்து என்னை துன்புறுத்துறான்னு நினைச்சாளா என்ன நினைச்சு.
அந்த கடைசி அஞ்சு நிமிஷம் அந்த பொண்ணோட மனசு, அந்த பொண்ணோட இதயத்துல வந்த விஷயங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு அந்த இடத்துல உங்க பொண்ணை வச்சு பாருங்க. கண்டிப்பா ஏதாவது லெமன் ஜூஸ் மாதிரி ஏதாவது கொடுங்க, அவங்க குடிப்பாங்க. மோரோ ஏதோ இல்லை, அவங்களுக்கு எது பிடிக்குதோ.
உள்ள இருக்கிறது எப்படிங்கம்மா தெரியும்? எங்க விசாரிச்சாலும் தங்கம் தங்கம்னு சொல்லிட்டாங்க.
தெரியாதும்மா, தெரியும், சொன்னாதாம்மா தெரியும்.
அவங்க சொத்து பத்தும் கூட விசாரிக்கல. அந்த காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்கிறது தான் தெரியும். என்னன்னா நாம கஷ்டப்பட்டு தானே சுது வந்தோம், பையன் திறமை இருந்தா போதும், வேலை இல்லாத பையனை கட்ட மாட்டேன் அப்படின்னா. இந்த பையன் ஐஏஎஸ்னோடனே இந்த புள்ள என்னங்குது, அம்மா ரொம்ப டஃப்புங்கம்மா, ஐஏஎஸ் படிக்கிறதுனா தனி இது வேணும், தனி திறமை வேணும், நான் அந்த பையனுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருப்பேன், டென்ஷன் இல்லாமல் பார்த்து நல்லா எக்ஸாம் எழுத வைப்பேன் அப்படின்னு சொன்ன பிள்ளைக்கு ஒரு வாரத்துலேயே அந்த பையன் நான் அதுக்கு ஐடியா இல்லைன்னு இருக்கான்.
ஆமாம் ஆமாம், திறமை வேணும். அச்சோ,
தாலி கட்டி கல்யாணம் முடிஞ்சோடனேயுமே அந்த புள்ள அதையும் கூட சொல்லாமல் நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம், இதுதான் புருஷன், உன்னை இதுக்காக சண்டை கட்டி அசிங்கமாக போயிடும், வேற ஏதாவது நீங்கள் பாஸ் ஆகிறீங்களோ இல்லையோ ஆனால் எழுதணும், நீங்கள் எழுதணும் தானே சொன்னீங்க, எனக்கு ஃபெயிலே ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா அங்கே போய் நாலு பேர்த்து பார்க்கும்போது நம்ம ஏதோ ஒன்று பண்ணோன்னு இந்த பையனுக்கு தோணுங்கிறக்காக இந்த புள்ள கூட்டு போய் எழுத வச்சிருக்கிறாளுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வேண்டாம் இது. அதான் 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 தோணும்.
கார்ல இவ கூட்டு போய் எழுத வச்சிருக்கா. எனக்கு தெரியுங்கம்மா, படிக்கவே இல்லை, படிக்காம எப்படி பாஸ் ஆக முடியும், பத்தோட பதினொன்னா சும்மா போய் பெஞ்சை தேய்ச்சிட்டு வந்ததுங்கிறது எனக்கு தெரியும், ஆனா அங்க எழுதுறவங்க எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறேன்னு பார்க்கட்டு அதுக்காகத்தாம்மா நான் கூட்டு போனேன் அப்படின்னு சொல்லுச்சு.
ம்
சரி தங்க புள்ள மனசு விட்டுருவா, நம்ம அதை இதை சொன்னோம்னா இவளே தயாராயிட்டா, ஏதோ ஒன்று பிஸ்னஸ் பண்ண சொல்லி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுங்க. புள்ளையுமே குழந்தை குட்டின்னு ஆகி ஏதோ பண்ற ஐடியாவில் தான் இருந்தாலும் பிஸ்னஸ் மோட்டிவ் அந்த பொண்ணுக்கு ஜாஸ்தி, எதை கொடுத்தாலும் செய்வா.
ம்
அந்த பிள்ளை ஒண்ணுமே இல்லாம ஒரு சாதாரண பொண்ணாட்ட தற்கொலை தூண்ட வச்சுட்டாங்க பாத்தீங்களா.
பார்த்தேன், அந்த பியூட்டிஷியன் கோர்ஸ் எடுத்ததை பற்றி ஒரு பொண்ணு பேசினதெல்லாம் நான் பார்த்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போல்லாம் டிவி ஆன் பண்ணுறதுக்கே பயமா இருக்கு.
அவங்க அப்பா ஃபேஷியல் பண்றக்கோ இதுக்கோ விட மாட்டார், ஸ்கின் எல்லாம் கெட்டு போயிருந்தாங்க அப்படின்ட்டு எதுக்குமே விட மாட்டார். கல்யாணத்துக்கு போறியா, கல்யாணத்துக்கு போனால் உன்னை நீயே ரெடி பண்ணிக்கோன்னு, இன்னொரு பக்கம் போய் ரெடி ஆகக்கூடாதுன்ட்டு அதுக்கு கிளாஸுங்க எல் என்னென்ன கிளாஸ் இருக்குதோ எல்லாம் அனுப்பிடுவாரு. ஆரி கிளாஸோ, ஃபேஷன் டிசைனிங்கோ, தெரக்கோட்டாவோ, ஜுவல் மேக்கிங்கோ, ஜூட் பேக் தயார் பண்ணுறதோ, என்ன கிளாஸ் இருந்தாலும் சர்டிஃபிகேட்டோடு தான் வந்து நிற்பாளுங்க. பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் தான் பேர் வாங்குவாள்.
ம்
அவளுக்கு வந்து பெஸ்ட்டுன்னு பேர் வாங்கணுங்கிறதுல அவ்வளோ ஒரு இது. வாழ்க்கையில் அவள் தோத்துட்டான். கம்மன்னு நம்ம வீட்லேயே இருந்திருந்தா எனக்கு வந்துங்க எனக்கு எனக்கு மகளாக இருந்திருப்பா.
ம்
இதை பற்றி எனக்கு கேள்விப்பட்டிருந்தேன்னா கண்டிப்பாக இவங்க இவங்க சித்தப்பா எல்லாம், அவங்க சித்தப்பா அவங்க அப்பா இல்லாங்க அப்புறம் நடக்கிற யோசிச்சிருக்க மாட்டாங்க.
கரெக்டு, போய் கூட்டிகிட்டு வந்துருக்கோம்.
அப்போ போ இல்லைங்க, அவங்க குடும்பத்தை இந்த பிள்ளை இவ்வளோ பிச்சு கொதறினதுக்கு விட்டுருப்பாங்களா? ஒரு பொண்ணை வந்து இவ்வளோ துன்புறுத்துன்னு விடுவாங்களா? இவங்க வந்து எல்லாத்துக்கூடயுமே எந்த அளவுக்கு பாசத்தை காட்டுறாங்களோ பிள்ளைக்கு ஏதாவதுன்னு விடுவாங்களா?
கண்டிப்பாக.
தெரிஞ்சுமே அவங்க அப்பா அம்மா சொன்னேன்னா நான் அப்செட்டுமா, நான் அறுத்துக்கிட்டுமா, கையை அறுத்துட்டுமா அப்படியே மிரட்டின மாதிரி சொல்லாம அப்படி சொன்னோன்னே அந்த புள்ள அமைதியாகவே உள்ளுக்குள்ளேயே பூட்டி, புடிவாதக்கார பையனுங்க, ஏதாவது பண்ணி வச்சுட்டான்னு என்ன பண்ணுறேன்னு பயந்துட்டான் அந்த புள்ள. நான் கண்ணு முன்னாடியே வச்சுட்டு அந்த அங்கம் எல்லாத்துக்குள்ளேயும் உள்ள புழுங்கி புழுங்கி இருந்திருக்கு. சிரிப்பு தவிர எதுவுமே தெரியாது. உள்ள வாச கூட்டுற பொம்பளை வந்து எங்க கவனிச்சு சிரிச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க கவுண்டரே, என்னங்க அப்போ எங்க கவனிச்சு நல்லா பாத்துக்கிறீங்களான்னு கேட்குறாப்பிள்ளைங்க மாப்பிள்ளை பார்த்து. அதுக்கு சிரிச்சுட்டே அந்த பையன் போகுது.
அதெல்லாம் டிவி திறக்கிறதுக்கே பயமா இருக்கு. எந்த நியூஸ் எப்படி வருதுன்னு.
எனக்கு வந்து பாப்பா வாங்குறது இமி ஒரு துளி அளவே தெரியாது. ரெண்டு பேர் அவங்க அப்பா வெளியில் கூப்பிட்டே போயிட்டு இருக்கிறாரு. அவளுக்கு வந்து நீர்நிலை பார்த்தாவோ மற்றது பார்த்தாவோ குருவிகளை பார்த்தாவோ மனசு மாறிடு அப்படின்ட்டு க அவங்க அவங்க அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது பேசிட்டு போகிற ரொம்ப விரும்புவா. லாங் டிரைவ் ரொம்ப விரும்புவா. கோயிலுக்கு அப்படியே தான் கூப்பிட்டு கேரளாவே தான் கூப்பிட்டு போனார்.
ம். ம்.
கூப்பிட்டு போனோடனேயுமே அதனால தான் அந்த புள்ள அப்படி சொல்லியிருக்கு, சாமியோ ஜாதகம் பஞ்சாங்கமோ வந்து சரி பண்ணாது அப்படின்னு அந்த புள்ள அந்த வார்த்தையை சொல்லியிருக்குது கடைசியில். நான் க்யூவில் இருக்கிறேன், மொண்டிவாளையம் கோயில் போயிட்டு அங்கே கூட்டமாக இருக்குது, க்யூவில் இருக்கணும், குடிச்சிட்டுங்க நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லாம சொல்றதுக்கு அந்த புள்ள நான் லைன்ல இருக்கிறேன் அண்ணன் நான் சாப்பிட்டு வர்றேம்மா அப்படிங்குது, நான் தயிர் வாங்கிட்டு வா அப்படிங்கிறதுங்க.
இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அதான், அதான். ஓ! கியூல இருக்கேன்னு. சரி, சரி, சரி.
அந்த புள்ள அப்படிங்குதுங்க. நான் எனக்கு தெரிஞ்சிருந்தா எனக்கு ஓ ஒரு உள்ளுணர்வு எதுவுமே தெரியலைங்க.
கரெக்ட்.
நம்ம பிள்ளைய பெத்தவ தானேங்க, எனக்கு ஏதாவது உள்ளுணர்வு நம்ம உள்ள நம்மளை விட்டு போயிடுவாங்கிற உள்ளுணர்வு சொல்லணும், எதுவுமே தெரியலைங்கம்மா.
நெனைக்கல அதனால தான்.
எது வந்து என் புள்ள இப்படி கொண்டு போச்சுன்னே தெரியலைங்கம்மா. நான் இங்க வாட்டுக்கு சாமின்ட்டு சாமி கும்பிட்டு விரதம் இருந்துட்டு அவர் பதினொன்று முப்பத்தஞ்சு வரைக்கும் இங்க சாமி கும்பிட்டுருக்கிறாரு. எல்லா சாமிக்கும் பூ வச்சு நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டுருக்காரு. விரதம் பன்னெண்டு மணிக்கு முடிக்கிறாரு. நானும் நீ சாப்பிடு சுதுங்கிறாரு. வேண்டாங்க இப்போ நீ, நான் ஃபுல் டே தான் இருக்க போகிறேன், எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை. ஏன்னா நைட்டு எனக்கு பாப்பா எல்லாம் சொல்லிட்டாளுங்களா, அதனால வந்து எனக்கு இப்போ அவர்கிட்ட போகிறேன், எனக்கு இருக்கிறக்கே பிடிக்கலப்பா.
ம்.
அவர்கிட்ட போய் சொல்கிறேன், அப்பா எனக்கு இந்த பூமியில வாழ்றதுக்கு எனக்கு பிடிக்கல, நான் ஏதாவது பண்ணிக்கலாமா நாமா அப்படிங்கிறேன். அங்கே என் புள்ள அங்கே இது பண்ணியிருக்கா, எனக்கு பயமா இருக்குதுப்பா அப்படின்னு போய் இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். என்னாச்சு இப்படியெல்லாம் பேசுற கோழையாட்டா, பிரச்சனைக்கு சாவுதான் தீர்வா அப்படிங்கிறாரு இவரு. அங்க பாப்பா அப்படி பண்ணியிருக்கா, எனக்கு பாப்பாவுக்கு இப்படி அவ சரியில்லை இப்படி துன்புறுத்தப்பட்டானோடனே எனக்கு ரொம்ப பலகீனமாயிட்டேன்னு. அந்த மனுஷனுக்கு தான் நம்ம எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணோம். நம்ம புள்ள இவ்வளோ கஷ்டப்படுத்தவங்களுக்கு இப்படி பார்த்து பார்த்து பண்ணுமே, ஒரு கேள்வி கேட்காம கூட அவங்கள அன்பா அவங்க உபசரிக்கும் போது அந்த பிள்ளைக்கு வலிச்சிருக்குமே அப்படின்னு நான் எனக்கு உள்ளுக்குள்ள அவ்வளோ வலிங்க. நட்ஸ் எல்லாம் ஊற வச்சு கொடுத்தேன்னா அது ஒரு மாதிரி என்னை பார்த்து சிரிப்பாளுங்க. மருமகனுக்கு கொடுத்தா மருமகனுக்கு இவளுக்கு பவுல் ஓட்டு அப்படின்னு நாங்கள் சாப்பாட்டுக்கே சிரமப்படுறேன், நீ இவனுக்கு இவ்வளோ கொடுக்குறியா இல்லை இவன் இவ்வளோ எல்லாம் சாப்பிட்டு வந்து என்னை துன்புறுத்துறான்னு நினைச்சாலா என்ன நினைச்சான்னு எனக்கு தெரியலைங்க.
ரொம்ப கவனிக்கிறீங்க அப்படி. ஆமாமா.
ஒரு ஆள் இவ இப்படி இப்படி சிரிச்சானாவே உள்ளுக்குள்ள வேதனையோட சிரிக்கிறான்னு அர்த்தங்க. நல்லா சிரிச்சானா பாரு இப்படிம்பாளுங்க அல்லையில.
எனக்கு அப்படி சிரிக்கும் போதும் கூட எதுக்கு பாப்பா இவர்கிட்ட போய் போய் சொல்லுவேன், நீ ரொம்ப போய் உத்து உத்து குழந்தையில பார்த்துட்டே இருக்காத, அவங்க வளர்ந்துட்டாங்க சுது, அவளுக்கும் குடும்பம் பொண்ணாயிட்டா, கல்யாணம் ஆயிடுச்சு, நீ ரொம்ப வாட்ச் பண்ணிட்டே இருக்காத அவளை, நீ அதை இப்ப குழப்பி என்னையும் குழப்பாத அப்படிம்பாரு.
பட் நீங்க இப்படி சாப்பிடாம இருக்கிறது அது ரொம்ப டேஞ்சர்மா. புரியுது.
மீறி மீறி சாப்பிட வச்சு துணிச்சாங்கனாலுங்க பாருங்க, நீங்க வரும்போது எனக்கு ஃபுல்லா வாமிட் ஆகுது, தண்ணி குடிச்சாலும் கொஞ்ச நேரத்துல எனக்கு வெளியில வந்துடுதுங்கம்மா.
நீங்க சொல்றது புரியுது, புரியுது. வ வரம் அந்த நிக்க மாட்டேன்னுது. புரியுது, புரியுது. தெரியுது. அது ஏன்னா வயிறு அத அக்செப்ட் பண்ண மாட்டேன்னுது.
எனக்கு
ரெண்டு நாளைக்கு மேல சாப்பிடாம இருந்தாலும் அதுக்கப்புறம் சாப்பிட முடியாது.
அப்புறம் பசி உணர்வே எனக்கு ஒரு துளியும் கூட இல்லைங்கம்மா, எனக்கு பசிக்கவே இல்லை.
புரியுது. நீங்க சொல்றது புரியுது. பட் அதனால உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா, பையன் இருக்கான்ல.
அதுதான் பையன் வந்து, அம்மா நீ இப்படியே இருந்தீன்னா நான் என்னம்மா பண்ணுவேன், எனக்கு நீ வேணும்மா, அக்காலும் போயிட்டா, அப்ப நாம மூணு பேரும் தான் ஏதாவது இது பண்ணிக்க வேண்டியது வரும், இப்படி பண்ணினா அப்பா என்ன பண்ணுவாரு அப்படின்ட்டு வந்து அழுதான்ட்டு தான் சாப்பிட்டு பார்த்தனுங்க.
ஆ.
சாப்பிட்டாலும் அப்பவே வாமிட் வருது. நாள் ஆக ஆகங்க நினைவு அதிகமாகுது, எல்லாரும் கம்மியாகறாங்க போறாங்க.
ஆமா. இல்ல அதெல்லாம் சொல்லுவாங்க.
அவர் ஒரு பக்கம் போராடுறாரு. எனக்கு நாள் ஆக ஆக புள்ள என்னை சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கிற மாதிரியே தோணுது. கண்ணை மூணு நாள் அதே உணர்வு வருது. நான் என்னங்க பண்றேன்?
சொல்லுவாங்க நாளாக ஆக மறந்து போயிடும். மறக்காதும்மா. அது வேற அதுக்காக வேற போராடிட்டு இருக்கிறதுனால நினைவுகள் ஜாஸ்தி ஆகுமே தவிர கம்மியாகாது.
அவ ஏன்னா வந்து குழந்தைத்தனம் ஜாஸ்திங்க அவகிட்ட. உள்ளுக்குள்ள எவ்வளோ விவரம் வைக்கான இருந்தாலும் எங்ககிட்ட வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு குழந்தைத்தனம் பண்ணுவாளுங்க. பையன் இதே மாதிரிதான் இருப்பான், ரொம்ப செல்லம் கொஞ்சிறது இதுன்னு அளவா இருந்துக்குவான். அந்த பொண்ணு ஓவரா எங்ககிட்ட செல்லம் கொஞ்சிட்டு இதெல்லாம் பண்ணுங்களா, அது வந்து மறக்கவே முடிய மாட்டேங்குது.
முடியாது.
சாப்பிடும்போது ஆன்ட்டு ஒடியாரு இதெல்லாம் அவங்க அப்பானால சாப்பிட முடிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு வேளை சாப்பிட்றாராமா சாப்பிடாம விட்றாரா, அதையெல்லாம் கேட்கும்போது நம்மளுக்கு பயமா இருக்குது. ரெண்டு தடவை ஸ்டெண்டு வச்சிருக்குங்க அவருக்கு.
அய்யோ!
அப்போ வந்து பொண்டாட்டியா புருஷன் நினச்சி கவலைப்பட்டுமா, என் பையனை நினச்சி கவலைப்பட்டுமா, என் புள்ள போயிட்டான்ட்டு அழுகட்டுமா, இல்லை கேஸ் இப்படி இருக்குது, இந்த அரசு இப்படி ஸ்லோவா இருக்கு, இத்தனை உலகமே பேசுது, இவங்களுக்கு தக்க இவங்களுக்கெல்லாம் வந்துங்க விசாரணையே ஒன்றும் தேவையில்லைங்க.
புரியுது, புரியுது. உங்க ரெண்டு பேரையும் பத்தி
ஒரே தீர்ப்பு வாய்தாவோ எதுவுமே ஒண்ணுமே தேவையில்லை.
ப்ரூஃப் இருக்கணும்.
அவங்களுக்கு வந்து சரியான தண்டனை கொடுக்கணும். ஒரு பொண்ணை வந்து மன ரீதியா உடல் ரீதியா இவ்வளோ துன்புறுத்துனவங்களுக்கு ஏன் இவ்வளோ வந்து சட்டம் ஸ்லோ பண்ணி இப்போ கொடுத்துருந்த எல்லா பெண்களும் கையெடுத்து கும்பிட்டுருப்பாங்களே. நீ வந்து அப்போ வந்து ஒரு பொண்ணுனுடைய மரணத்துக்கு இவ்வளோதான் இந்த அரசு வேல்யூ.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ அந்த கட்சியில இருந்தா அவங்க நல்லா இருக்கலாம், கூட்டணி இருந்தா நல்லா இருக்கலாம். இப்போ வந்து எனக்கு அப்படித்தான் தோணுது, பணம் ஒன்று இருந்து கட்சியில் ஒன்று இருந்துட்டா தப்பிச்சுக்கலாம், யார் வேணாலும் செலவு பண்ணி யாரை வேணாலும் வாய் அடிச்சுக்கலாம், எவ்வளோ வேணா ஸ்லோ பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம நாட்டில் எல்லாம் எவ்வ எந்தெந்த நாட்டில் என்னென்னமோ நடக்குது. இந்த நாட்டில் என் பிள்ளைக்கு அது மரணத்துக்கு ஒரு மரியாதையே இல்லாம போச்சு. ஏன்னா என் புள்ள சந்தோஷமா வாழ்ந்து அவங்க கூட நல்லா இல்லற வாழ்க்கை வாழ்ந்திருந்தான்னா பரவாயில்ல, அவளை துன்புறுத்தி அவ நிலைக்கே கொண்டு போயாச்சு. அந்த பிள்ளைக்கு நம்ம புள்ள இன்னைக்கு நடந்திருந்தா நம்ம என்ன பண்ணோம்னு ஒரு செகண்ட் நினைச்சாங்கன்னா, நான் இருக்கேன்னு அவங்களுக்கு வந்து தோள் கொடுக்க மாட்டாங்க. அது எப்பேற்பட்ட ஆளா தான் இருக்கட்டுங்க, நம்மளுக்கு மரியாதை வேணும், அவங்க நட்பு வேணுங்கிறதுக்காக போய் சப்போர்ட் பண்ணாலோ வாதாடினாலோ வக்கீலையே நான் கேட்கறேங்க, இப்படி பண்ண கொடூரங்களுக்கு எந்த வக்கீலுக்கு மனசாட்சி வந்து அவங்களுக்கு வாதாடுறாங்க? எனக்கு அது புரிய மாட்டேங்குது. ஒரு மனசாட்சி இல்லையா? ஐயோ இப்படி கொடூரங்களுக்கு போய் வாதாடி நம்ம வீட்லயும் பேரம்பேத்தி இருக்குது, பிள்ளை இருக்குது, நான் வாதாடுறோமே, இதெல்லாம் பாவச்செயல் இல்லையே, இவனுக்கெல்லாம் சரியான தண்டனை வாங்கி தரோம், அவங்க ரத்தம் கொதிக்க வேண்டாங்களா?
இருக்கு.
என் வீட்டுல இருந்தா தான் பிள்ளைங்களா? என்னால முடியலைங்கம்மா, எனக்கு எல்லாத்தையும் நினைச்சு புள்ள போயாச்சு, நான் வாதாடி ஒன்றும் ஜெயிக்க போறதில்லை. அவங்க வெளியில வந்து அவன் கல்யாணம் முடிக்கிறானா என்னமோ பண்றானா அது வேற. ஆனா இதே தொடரும். இது வந்து காசு இருக்கிற தப்பிச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை.
தொடரும். உண்மைதான்.
பிள்ளை இப்ப பறி கொடுத்தவன் பைத்தியக்காரனா வீட்டுல அந்த குடும்பமே அதுல எங்களது ஒண்ணு ஒரு இப்பதான் நிம்மதியே உட்கார்ந்தாங்க பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு அப்படின்னு எனக்கு நிம்மதியே போயிடுச்சு.
போச்சு.
உன்னை நாங்க இதுல தலையெடுத்து வெளியில வர முடியுங்களா?
முடியாது.
ஏன்னா எங்களையவே நாங்களா மறி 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 எங்களை அழிச்சிட்டு போயிட்டு இருக்கிற சூழல் தான் இருக்குது. அந்த மனசை சுருண்டுட்டு இருக்கிறாரு இந்த பையன் ஒரு பக்கம் எனக்கு எதுவுமே வேண்டான்ட்டு போய் படிக்க போக மாட்டேன்னு தகராறு பண்ணிட்டு இருக்கான். எனக்கு இவங்களை நினைச்சு கவலைப்படுறதா, என் புள்ளைய நினைச்சு கவ என் புள்ள கூடயே போகணுங்கிறத என்னோட முடிவா இருந்ததுங்கம்மா. புள்ளை தனியா விடக்கூடாது, அங்க போய் என்ன பண்ணுதோ பாவம் அப்படின்னு எனக்கு பயமா இருக்குது. அது அந்த உலகத்துல என்ன இருக்குதோ ஏது இருக்குதோ, நம்ம ஒரு கிளியை இப்படி விட்டுட்டுமே அப்படின்னு எல்லாம் தோணுதுங்கம்மா.
எந்த மாதிரி நியூஸ் எந்த பக்கத்துல இருந்து வருது அப்படின்னு. எனக்கு இந்த நியூஸும் ரெண்டு மூணு விஷயங்கள் கேள்விப்பட்டு எனக்கு ஒரு நாலஞ்சு நாளாக சுத்தமாக எனக்கு கண்ணை மூடியாச்சுன்னு இதுதான் மனசுல வருது. அந்த பொண்ணு ஷோ, ஏன் அது என் வீட்டு பொண்ணாக இருந்தா அதெல்லாம் அப்படி நினச்சி பார்க்கும்போது அவங்க அப்பா அம்மா இருக்கிற இடத்துல அந்த அப்பா அம்மா அந்த பையன் இருக்கிற இடத்துல நானாக இருந்தா, என்னோட வீட்டில் இருக்கிறவங்களாக இருந்தா, இது அப்படியே மனசு போட்டு இது பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அதை விட என்ன வருத்தம்னா, ஒரு குழந்தையோட உயிர் அனிமல்ஸுக்கு இருக்கிற அந்த அந்த ஒரு அனிமல்ஸுக்காக போராடுறவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு மரியாதை கூட ஒரு மனிதனுடைய உயிருக்கு இல்லையா? என்ன இது ஒரு கொடூரம் நடந்திருக்கு. அதை விட மனசுக்கு வருத்தமும் பயமும் கொடுக்கறது. என்ன ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க? எதுக்கு இவ்வளவு டிலே? அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரூஃப் அது இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன செய்யணுமோ மற்ற ஊர்கள்ல எல்லாம் மற்ற கண்ட்ரீஸ்ல எல்லாம் பண்ற மாதிரி கடுமையான தண்டனை உடனே கொடுத்தாதானுங்களே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம இருக்கும். இது இதை பத்தி பேசுறதுக்காக ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க, ஒரு அப்பா ஒரு அம்மா ஒரு தம்பின்னு இருக்காங்க. இது எந்த வசதியுமே இல்லாம எந்தவித சப்போர்ட்டும் இல்லாம யாருமே இல்லாம ஐயோ நான் வெளியே சொன்னா அவங்க எங்களை அப்படி பண்ணிடுவாங்களே இப்படி பண்ணிடுவாங்களேன்னு எத்தனை ஏழைகள் எத்தனை எத்தனை பெண் குழந்தைங்களோட அப்பா அம்மா சகோதரர்கள் இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு இதுக்கு எடுத்துட்டு இருக்கிற ஸ்டெப்ஸ் பார்க்கும்போது. தயவு செய்து தப்பு செஞ்சவங்கள கொஞ்சம் கூட டிலே பண்ணாம கொஞ்சம் கூட டிலே பண்ணாம அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது தான் இன்னொரு இன்னொரு போகக்கூடாது.
என்னமோ இப்போ பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு ஏதாவது பண்ணா கூட அது அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இருக்கிற ஆளுங்களை பார்க்கும்போது தான் அரசியல்ல இருக்கேன், அதுல இருக்கேன், இதுல இருக்கேன்னு சொல்லி எடுக்காம ஒரு மனிதாபிமான அடிப்படையில் எடுங்க. இது ஒரு உயிருங்க போனது, ஒரு உயிர். ரோட்ல போயிட்டு இருக்கும்போது நாய் பார்த்தாச்சுன்னா இப்படி கல்லு தூக்கி போடக்கூடாது, காலால மிதிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு கேர் பண்றதுக்கு ஆள் இருக்கு. அதுக்கு கொடுக்குற ஒரு இது கூட ஒரு ஜீவனுக்கு இல்லையா? என்ன இது? ஏன் ஒவ்வொரு வாட்டியும் உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தா, உங்க வீட்டுல ஒரு பையன் இருந்தா, உங்க வீட்டுல ஒரு தம்பி இருந்தா இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கணுமா எல்லாரும்? நம்ம கையில அந்த பவர் இருக்கு, நம்ம கையில பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு அந்த பவர் இருக்கு. எடுங்களேன் அந்த பவரை, எடுத்து பனிஷ்மெண்ட் கொடுங்களேன். பனிஷ்மெண்ட் கொடுத்தாதானே அந்த அப்பா அம்மாவுக்கும் உடன்பிறப்புக்கும் ஐயோ எங்க வீட்டுல நடந்தது இன்னொரு இடத்துல நடக்காம பாத்துக்கிறதுக்கு ஒரு வழி பிறந்திருக்குன்னு அவங்க இத்தினூண்டு ரிலீவ் ஆவாங்க. ரிலீவ் கூட கிடையாது, இன்னொரு ஜீவனுக்காக அவங்க வந்து ஒரு எதிர்பார்ப்பு வைப்பாங்க. எங்க சிஸ்டருக்கு இது நடந்ததுனால இவ்வளவு கடினமான ஸ்டெப் இவங்க எடுத்ததுனால இன்னொரு குழந்தை இப்படி ஆகாது அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன எங்களால் அது நடந்ததுன்ற ஒரு சின்ன ரிலீஃப் வரும். அதுக்கு கூட நம்ம ஊர்ல அது இல்லையா, உரிமை இல்லையா? கஷ்டமா இருக்குங்க, கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு.
மேம், இப்ப இவங்களோட நியாயத்தை வெளியே சொல்றதுக்கு கூட அ- அதை ஒரு கேள்வி பொருளா வைக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் வெளியே சொல்றாங்களே, அதாவது இவங்களுக்கு ஏற்பட்ட கொடுமையை வெளியே சொன்னா கூட அதுவுமே ஒரு விவாதம் ஆகுறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படிங்களா? இந்த விஷயத்த நீங்க வெளியே சொன்ன அப்ப உங்க வீட்டுல பண்ண நீங்க வாய மூடிக்கிட்டு சும்மா இருப்பீங்களோ அப்படின்னு நம்ம கேட்கிற அளவுக்கு கொண்டு போய் விடக்கூடாது. என்ன இது, மனசுல இருக்கிற விஷயம் விஷயத்த வெளியில சொன்னோம். ஏங்க கோயிலுக்கு போறதா சொல்லி ஒரு வண்டியில உட்காந்துட்டு அந்த கடைசி அஞ்சு நிமிஷம் அந்த பொண்ணோட மனசு, அந்த பொண்ணோட இதயத்துல வந்த விஷயங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு அந்த இடத்துல உங்க பொண்ணை வச்சு பாருங்க. ஒருத்தரோட கண்ணீரை பார்த்து சந்தோஷப்படுறதுக்குன்னே நம்ம ஊர்ல சில ஆளுங்க இருக்காங்க, அதை வச்சு பிசினஸ் பண்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. எனக்கு அதை விட இந்த நடந்த கொடுமைக்கு ஏன் எந்த ஸ்டெப்பும் உடனே எடுக்கல? அப்படியெல்லாம் ஒரு பவர் கிடைச்சு மற்ற கண்ட்ரீஸ்ல பண்ற மாதிரி சொல்றாங்கல்ல, கல்லால் அடிச்சு திருடியாச்சுன்னா நாலு இடத்துல இப்படி கயிறு கட்டிட்டு பிடிச்சி இழுத்து பண்ணிடுறாங்க, வெட்டுறாங்க. அந்த மாதிரி கொடூரமான பனிஷ்மெண்ட் கொடுத்தா தாங்க ஒரு உயிராவது நம்மளால காப்பாற்ற முடியும். அது நடக்கணும், அதுதான் என்னோட ஆசை. இதை தயவு செஞ்சு அவங்க அப்படி பண்ணாங்க, அவங்களுக்கு அப்படி இருக்காங்க, அந்த பொண்ணையே முதல்ல சொல்லியிருக்கலாமே, அதுக்கு நம்ம சொசைட்டியும் கொஞ்சம் காரணம் தான். ஒரு பொண்ணு அப்படி போயிட்டு ஒரு வேளை திரும்பி வந்தாச்சுன்னா, அடியே அப்படி பண்ணாதடி, உங்க அப்பா அம்மாவுக்கு கெட்ட பேரு வரும்டி, அப்படி பண் இப்படியே சொல்லி சொல்லி ஏன் உங்க பொண்ணு திரும்பி வந்துருச்சு இப்படின்னு சொல்லியே இது ஒரு டென்ஷன் அவங்க மனசுக்குள்ள வச்சு அதை பயந்துக்கிட்டு அதை மனசுல வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே உள்ள அடக்கி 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 இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வர்றது. கொடுமைகள் வெளியில சொல்லக்கூடாது, சொன்னா உனக்கும் உங்க அப்பாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் ஆஹ் உங்க கூட பிறந்த ஆளுங்களுக்கு அப்புறம் கல்யாணம் நடக்காது. இதெல்லாம் நம்ம ஆளுங்களும் கொஞ்சம் சொல்றதை நிறுத்துங்க.
நம்மக்கிட்டேயும் தப்பு இருக்கு. பட் இருந்தாலும் இந்த நடந்த கொடுமைக்கு ஸ்டெப் எடுக்காம இருக்கிறது, அதாவது தேவையான போதுமான ஸ்ட்ராங்கான ஸ்டெப் எடுக்காம இருக்கிறது ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கு. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். இப்போல்லாம் டிவி அந்த ரிமோட் கண்ட்ரோலை எடுத்துட்டு வேண்டான்னு சொல்லி வைக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு ஒவ்வொரு விஷயமும். இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்கே ஒன்று, அங்கே இன்னொரு, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அது என்ன சொல்றது, இந்த இந்த வருத்தம், இந்த கோபம் எல்லாம் அம்மா இவங்க சொன்ன மாதிரி, அந்த பொண்ணோட அம்மா சொன்ன மாதிரி மனசுக்குள்ளேயே வச்சு புழுக வேண்டியதா இருக்கு. வெரி பேட், ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒன்றும் சொல்லவும் முடியலை. நம்ம சொன்னா கூட ஆமா பெருசா அவங்க சொல்லிக்குவாங்க, அவங்க வந்தாங்க, அவங்க நடிகை தானே, அவங்க அப்படி காட்டுறாங்க காட்டுறாங்க இல்லை. அந்த பொண்ணோட கடைசி ஃபைவ் மினிட்ஸ் எப்படி இருக்கும்னு நான் யோசனை பண்ணேன். அந்த கடைசி ஃபைவ் மினிட்ஸ் அந்த பொண்ணு என்னென்ன திங்க் பண்ணியிருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ஐயோ எனக்கு ஒரு ஒரு மாதிரியா இருக்கு, மூச்செல்லாம் முட்டுது. அவங்க சாப்பிடாம இருக்குன்னு சொல்லும்போது சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி நம்ம ஃபோர்ஸ் பண்றோம். அந்த இடத்துல நாம இருந்தா நமக்கு தெரியும், போகாது, பச்சை தண்ணி கூட உள்ள போகாது. உயிருக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனை கோயிலுக்கு போயிருப்பாங்க அந்த குழந்தை பிறக்கணும்னு சொல்லி. எத்தனை நாற்பத்தெட்டு மணி நேரம், ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம்னு எத்தனை எத்தனை வழியில் இருந்து அந்த ஒரு குழந்தைய கொண்டு வந்து இருபத்தொன்பது வயசுல இல்லை இருபத்தேழு வயசுல சாவு கொடுக்கறதுக்கா? அதுக்கு பெக்காமலே இருந்திருக்கலாமே, ப்ரெக்னென்ட் ஆகாமலே இருந்திருக்கலாமே. குழந்தைய பத்து கஷ்டப்பட்டு வளர்த்து இப்படி கொடுக்கறதுக்கா? இங்கே ஒன்று, இதோ அங்கே ஒரு பையன், எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க அப்பா அம்மா. செஞ்சதுக்கு அப்புறம் நடந்ததுக்கு எந்த வித பலனும் இல்லைன்னு சொல்றது தான் அவங்களுக்கு நடந்ததை விட மனசை கொல்றதே. எனக்கு கொல்லி வைக்க வேண்டிய குழந்தைக்கு நான் கொல்லி வைக்கிறேன்னா இது வேற அவங்கள கொண்டுட்டு இருக்கும்.
நைட்டு பூரா அவர் தூங்க மாட்டேங்கிறாருங்க இப்போ.
இதெல்லாம் ரொம்ப தப்பு.
இப்போ என்ன பகல் பூரா இப்படி, பகல் பூரா இப்படி, நைட் பூரா தூங்காம இருந்தா உடம்பு கெட்டுருச்சுன்னு என்னாங்க.
ஹார்ட்டுக்கு ரொம்ப பிரச்சனை.
ஒரு பிள்ளைய இழந்துட்டோம்.
அதான் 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 இன்னொன்று இருக்கு, அதையாவது பார்க்கணும்ல,
அந்த பையனுக்கு நாம என்ன, பையனுக்குமே நாம இல்லாம போயிருமோங்கிற பயம் நேத்து தான் எனக்கு வந்து உரைச்சுது.
பயம் வரும்,
சரி நம்ம ரெடி ஆயிரும்னா என் மனசு சொன்னால் ரெண்டு மூணு பக்கமா மனசு அலபாயுதுங்க.
முடிய மாட்டேனுதுமா. புரியுது புரியுது.
ஸ்டெடியா முடிவு எடுக்க முடியல. அவர் மனசளவுல திடமாகணும். நாம போய் ஏமாந்துட்டோம், நம்ம உள்ள ஏமாந்துட்டோம், நான் இடையில ஃபோன் பண்ணியிருக்கணுமா, நான் அப்படி பண்ணியிருக்கணுமா அப்படின்னு அவர் அவரேவே.
அதான் சொல்றது, அது வேற அந்த குற்ற உணர்வு வேற கொண்டுட்டு இருக்கு.
ஆமா நான்
நான் தப்பு பண்ணிட்டேனா, நான் தப்பு பண்ணிட்டேனா, நான் தப்பு பண்ணிட்டேனா, நான் கேட்டிருக்கலாமே, அவ மூஞ்சியை நான் படிச்சிருக்கணுமே, அவ சிரிப்புக்கு பின்னால ஏதோ இருந்ததுன்னு நான் கவனிச்சிருக்கணுமே, இது வேற கொண்டுட்டு இருப்பாங்க.
ம்
இப்போ ஒருத்தர் நம்மள பார்த்து சிரிக்கும்போது, அந்த சிரிப்புக்கு பின்னால என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல.
தெரியாது. ஆனால் நாங்கள் உணர்ந்துட்டேங்க. ஆனால் சின்னதுலேருந்தேங்க அளவாக நாலு ஃப்ரெண்டு தான் வச்சுக்குவா. நிஜம் நிறைய கஷ்ட கஷ்டம்னு வச்சுக்க மாட்டா. கரெக்டாக இருக்கிறவங்க கூட தான் பழகுவா. கரெக்ட் இல்லைன்னா அவங்கள நோகடிக்காமல் வெளியில் வந்துடுவா. முடிஞ்ச வரைக்கும் அவங்கள பற்றி எதுவுமே வெளியே சொல்ல மாட்டா. சொல்லிட்டான்னா அவங்கள விட்டு விலகிடுவா. அந்த மாதிரி கேரக்டருங்க.
ஆ.
வந்து அவளை போஸ்ட் பண்ணியெல்லாம் கேட்டு ஒன்றும் வாங்க முடியாது.
ஆஹா.
ரொம்ப என்ன அரகண்டான பொண்ணுன்னு சொல்ல முடியாதுங்க.
ஆமாமாமா.
அழுத்தத்துக்குள்ளேயே அவளையே அழு வருத்திட்டே போய்க்குவா.
அதான். அதான். எல்லாம் என் கூட இருக்கட்டும். இந் என்ன அதான், அதான்.
அப்பா கஷ்டப்படக்கூடாது, அம்மா கஷ்டப்படக்கூடாது.
படக்கூடாது.
எத்தனை கனவு வந்து கல்யாணத்துக்காக அலைஞ்சாங்க. வந்து அடிக்கடி சொல்லுவோம், நான் பொண்ணா பிறந்தங்காட்டி தானேப்பா எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எவ்வளோ அலையிறீங்க, எனக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பண்ணணுங்கிற கட்டாயத்துக்கு பையனை பெற்றவங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பா.
ஆமாமாமா. புரியுது, புரியுது. ஒண்ணும் இல்ல. அதான் கரெக்ட், கரெக்ட்.
இல்லை தங்கா, நீ வந்து என்னோட மகாலட்சுமி, நான் வந்து இது வந்து சந்தோஷமா உனக்கு பண்றேன், ரொம்ப ரசிச்சு பண்றேன் தங்கா அப்படின்னே தான் சொல்லுவார். அந்த குடும்பத்தை நீ உன் குடும்பமா மாத்தி நீ பொறுமையாருன்னு சொல்லி விட்டது தப்பு பண்ணிட்டேன். நீ அவங்க என்ன பண்ணாலும் நீ அதுக்கு ரியாக்ட் பண்ணுன்னு சொல்லியிருந்தா இப்போ இந்த புள்ள எனக்கு இருந்திருப்பா.
புரியுது. ஒரு அள ஆ ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படி இருந்திருந்திருக்கும்.
அவங்க அம்மா இவ்வளோ கேட்டு போச்சுங்களே. இந்த அம்மா வந்து ஏனுங்க இத்தனை கொடுமையை அப்பா அம்மாட்ட சொல்லாமல் நம்மகிட்ட வந்திருக்கா, நம்ம மான மரியாதை இந்த புள்ள காப்பாற்றி இருக்குது, நாம் அந்த பிள்ளை பொக்கிஷமாக பார்த்துக்கணும் இந்த அம்மா நினச்சிருக்கணுங்களா.
என் பொண்ணா இருந்தா நான் இப்படி விட்டுருப்பேனான்னாவது யோசனை பண்ணிருப்பேன்.
ஆ ஆ சும்மா அது இத்தனை நடந்து சொல்லியிருந்தா நம்மளால என்ன பண்ணியிருப்பாங்க அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம். நம்ம நிலைமை என்ன இருக்கு, நீங்கள் கம்முன்னு இருங்க, சும்மா நொய் நொயின்னு உங்கள் என்னையோட ஓட்டு அப்படிக்கு இப்படி அந்த அம்மாவை அவரும் அப்படியே பண்ணிட்டு இருந்திருந்தா என்னையோட ஓட்டு அப்படின்னு சொல்லியிருக்கோம். பையன்கிட்டயும் உன்ன மாதிரி நான் பையனை பெற்றதுக்கு பெற்றுக்காமே இருந்திருக்கலாம், நீ ஒழுக்கமாக இருக்கணும், மறுபடியும் நம்மளை நம்பி வந்திருக்கிற நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கணுங்களம்மா.
Correct. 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 ஆமா, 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 ஆமா.
எனக்கு அதுதான் கவலை. மறுபடியும் அதே இருபது நாள் நாள் நீ கொண்டு வந்து பத்து நாளே விட்றையே, அந்த புள்ள என்ன ஆகும்? கூடயே வந்துடுவானுங்க. அந்த பையன் கையை கோர்த்து அந்த பிள்ளைக்கு விருப்பம் இருக்குதோ இல்லையோ கோர்த்துக்குவான். நாங்கள் அதுல எல்லாம் ஏமாந்துட்டோங்க. ஒரு சின்ன ஊடல்.
கரெக்ட். அதெல்லாம் இப்ப கையெல்லாம் பிடிச்செல்லாம் வந்தோனே, ஓ!
ம்
பாசத்தினால தான் வருது அப்படின்னு நினைச்சுட்டு.
அது ஒரு ரூமுக்குள்ளே போய் நீ சொல்கிறேன்னா சொல்லிக்கிறதோ, மிரட்டினா சொல்லிடுவாளுங்க, சொல்கிறேன்னா சொல்லிக்கிறதோ, நான் வேணா சொல்லட்டுமா அப்படிங்கிறதான்.
அச்சோ!
அப்புறம் கையை கடைசியாக வந்து அந்த பையன் நீ பண்ணுறேன்னா பண்ணிக்கோ, எங்கள் அப்பா என்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு, உங்கள் அப்பா அங்கே டார்ச்சர் பண்ணுறாரு, நீ எனக்கான எந்த பாதுகாப்பும் இல்லை, உன்னாலே எனக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கள் அப்பாக்கிட்ட நான் எதுவும் சொல்லாமல் எங்கள் அப்பா வந்து என்னை விட்டு விலகி போகிற மாதிரி எனக்கு பயமாகுது புள்ள வந்து நான் எல்லாம் எங்கள் சொல்ல போகிறேன் அவனே அப்படின்னு. அப்போ மூஞ்சி அந்த பையனுக்கு விகாரமாக மாறுது. ஒன்றும் இல்லைங்க, புள்ள கடங்கள் கிடக்குறாங்க. அவங்க அப்பா சொல்கிறாரு நல்ல வேலை புள்ள நம்ம வீட்டில் அப்படின்னு. நல்லா கல்யாண வீட்டுக்கு வந்தவங்களாட்டம் வந்திருக்காங்க. நாங்கெல்லாம் தான் பிறண்டு உருண்டு அழுதுட்டு இருக்கிறோம்.
நல்ல வேளை என் வீட்டுல.
அப்படின்னு பா அப்படி சொல்லி எங்கள் நாத்தனார் போய், நீ எல்லாம் மனுஷனா உங்கூட போ இதாக தானே இந்த பையன் ரிதன்யா இல்லைன்னா ஒன்றுமே இல்லைன்னு ஒரு பொட்டு அழுகலைங்க.
அடப்பா! கரெக்ட்டு.
அவன் பாட்டுக்கு வந்து மாப்பிள்ளைன்னா மாப்பிள்ளையாட்டு நின்றுட்டு போயிருக்கான். நீங்கள் அதில் வீடியோவில் பார்த்தீங்கனாலுமே தெரியும். அந்த பிள்ளைய ஒரு மிஸ்ஸுன்னு மாதிரிங்க, மிஸ்ஸுன்னு மாதிரி பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு பிள்ளைய ஒரு டூல்ஸ் வச்சு ஏதாவது பயன்படுத்துவாங்களா? கணவன் கல்யாணம் முடிஞ்ச உள்ளே கணவனுங்களோட வாழ்றதுக்கு ஆரம்ப ஸ்டேஜில் பயமாக இருக்குது. எவ்வளோ இன்னல்களை சந்திக்கும்.
டோட்டலா சிஸ்டம் மேலயும், சொசைட்டி மேலயும் கோபம் வருது. அந்த வருத்தம் வருது அது.
இத்தனை நடந்துங்க உலகம் முழுக்க தெரிஞ்சுமே அந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கிறதுக்கு போராட வேண்டியதாக இருக்குது.
இல்ல? அதான் போராட வேண்டியது. அதுதான் எனக்கு வருத்தம். எனக்கு அதுதான் வருத்தம். கம்ப்ளைண்ட் சொல்றதுக்குள்ள ஆள்
அதாவது வேண்டான்னு விட்டுடலாம், நம்ம உள்ளே போயிருச்சுங்க. ஆனால் அந்த பொண்ணு இன்னொரு இன்னொரு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரக்கூடாது.
இன்னொன்னு நடக்கும் உடனே. அதான். புரியுது, புரியுது, புரியுது.
நம்ம மணியாட்ட வளர்த்துன உள்ளைய விட்டுலான்னு சொன்னா அவன் பூமியில வாழ்ந்து என்னென்ன கெடுதல் பண்ணுவாங்க. நல்லவங்கிற ஒரு போர்வைக்குள்ள. அப்போ பணம் அரசியல் வந்து நம்ம அவனை காப்பாத்திரும்.
அந்த தைரியம் தான்.
நம்மளை டயர்டு பண்றாங்க, சோர்வடைய வைக்கிறாங்கப்பா. இந்த அரசு வந்து இன்னார தண்டனை கொடுத்துருக்கோம், எனக்கு கேட்ட ஓட்டிருக்கோம் எல்லாரும் பொதுமக்கள் முன்னாடி. ஒன்று இந்த மாதிரி நடந்தால் நாளை பிறகு எந்த பொண்ணுக்கு இப்படி நடக்காது, ஐயோ நம்ம இப்படி பண்ண பிள்ளை ஏதாவது ஆகிட்டா நம்ம நிலமை மோசம்னு எல்லாரும் பயப்பட்டிருப்பாங்க. எம் நம்ம குழந்தை எப்படி அழகு சிலையாட்ட வச்சிருந்தோம்.
ஒரு பொண்ணு பொய் பேசுறதா உயிரையே விட்டுத்தான் பொய் பேசணுங்களா? எவ்வளோ உண்மையான விஷயத்தை அந்த மனசு சொல்ல முடியாமல் துடிச்சிருக்கு. அப்பா அம்மா கிட்ட பேச.